நாம் வந்து நம்ம பிள்ளைகளோட குறைவாக தான் படித்தோம். என்ன கெட்டு போயிட்டோம் நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன கர்த்தர் நம்மளை கை விட்டுட்டாருன்னு நினைக்கிறீங்க? இல்லை, நம்மளை விட நம்ம பிள்ளைகள் நல்லா வரணும். நீங்கள் ஆண்டவரை கொடுங்க, உங்களை விட ஆண்டவர் நல்லாவே கொண்டு வருவார் அவனை. நீங்கள் அவனுக்கு தேவை கர்த்தர் தான். பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள், அபிஷேகம் பெற்றவர்களைப் போல இருப்பார்கள், ஓங்கி வளருவாங்க, செழித்திருப்பாங்க. பார்க்கிறவர்களுக்கு ஒலிவ மரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன தானே? அது உள்ளே இருக்கிற அபிஷேகம் தானே ஸ்பெஷல். நம்ம பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் தான் ஸ்பெஷல், வேறு எதுவுமே ஸ்பெஷல் கிடையாது. உன் பிள்ளை சாகும்போது அவனோடு கூட அவன் படித்த டிகிரியும் செத்து போயிடும். உன் பிள்ளையை புதைக்கும் போது அவனோட ஞானம் அவனோடு கூட புதைஞ்சு போயிடும். அவன் என்ன படிச்சிருந்தாலும். ஆனால் நீ கர்த்தருக்குள்ளே உன் பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னா உன் பிள்ளையோடைய சரீரம் மட்டும்தான் புதையும், அவனுடைய ஆத்மா கர்த்தருக்குள்ளே போய் ஓங்கி மீண்டும் வளரும். அவன் எங்கே நிற்பான் தெரியுமா? அவன் பிள்ளை, வசனம் சொல்லுது, சர்வலோகத்திற்கு ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற, சர்வலோகத்திற்கு ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற. அந்த சகரியாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. இப்பொழுது அவர் இவைகள் இரண்டும் சர்வலோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற உன் பந்தியை சுற்றிலும் உன் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? நம்ம சுற்றிலும் பிள்ளைகள் ஒரே மரக்கன்றுகளை போல இருப்பார்கள். ஆனால் அவன் நிற்கிற இடம் எது தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்தில் நிற்பான். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் யோசிச்சு பாருங்க. பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவது மோசேக்கு பெருமை தான். எகிப்து வல்லரசு, மிகப்பெரிய வல்லரசினுடைய பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவது மோசேக்கு பயங்கரமான ஆசீர்வாதம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மலைக்கு மேலே கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற மகிமைக்கு அது ஒத்து வராது பாருங்க. அது ஈட மாறவே மாறாதே. உலகத்தில் எங்கே வேணா நிற்கட்டுமே, எவ்வளோ பெரிய இடத்துல போய் நிற்கட்டுமே, ஒயிட் ஹவுஸில் போயிட்டு அவன் போய் நின்று பேசட்டுமே, இல்லைன்னா ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸில் போய் நிற்கட்டுமே, எங்கே வேணால் நிற்கட்டுமே. ஆனால் மலையில் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அந்த மகிமைக்கு ஈக்குவலாக எந்த மகிமையும் வராது தானே. அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற. நாம பிள்ளைகள் நல்ல இடத்துல உட்காரணும், நல்ல ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், நல்லது. அவன் அங்கே உட்காரதை விட கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் அங்கே நிற்கிறான். நான் சொல்கிறேன், கர்த்தருக்கு முன்பாக நிற்க வச்சிருங்க. எகிப்து கூட செங்கடல்ல அழிஞ்சு போயிடும். ஆனால் மோசே மூலமாக கர்த்தர் கொடுத்த பிரமாணம் அழிவே அழியாது. மோசே இன்னைய வரைக்கும் ஜீவன் தான். அவன்லாம் ஜீவன் உள்ளோர்னு இருக்கு பைபிளில். மோசேக்கு ஜீவன் உள்ளோர். அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு முன்பாக நம்ம பிள்ளைகள் நிற்கணும். நாமளே அதை முதல்ல ஆசைப்படலை, நாமளே ஆசைப்படலை. நான் சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது, ஆனால் இது என்னுடைய நான் வச்சிருக்கிற டிசிஷன். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தர் கையில் ஒப்படைச்சிருங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன படிப்போ என்ன வருதோ என்னவோ அப்படியே கொடுத்துருங்க ஆண்டவர்கிட்ட. நீங்கள் தலை மட்டும் இடாதீங்க. கர்த்தர் அவனை நடத்துகிற பாதைக்கு நீங்கள் பாதுகாப்பாக மட்டும் இருங்க. கர்த்தர் அவனை எப்படி நடத்தி கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு நீங்கள் பாருங்க. நான் சொல்கிறேன், கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்கிறேன், கர்த்தர் அவனுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு கண்டுபிடிக்க மட்டும் உதவி செய்யுங்க. அப்படியே அவனை நடத்தி விடுங்க. நீங்கள் அதுக்கு பாதுகாப்பாக மட்டும் இருங்க. இயேசு வளர்ந்து வர்ற வரைக்கும் தேவன் வந்து சில மனுஷ தயவை கொடுத்துருந்தார். பிள்ளை வளர்ற வரைக்கும் அவரை கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இயேசுவை வந்து யோசேப்பும் மரியாளும் இந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலாக வளர்த்துருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? வளர்க்கலை. அவர் ஸ்பிரிச்சுவலாக வளரும் போது இவங்க போய் கேட்குறாங்க, எங்களை விட்டுட்டு ஏன் நீ இப்படி போன? அவர் சொல்கிறார், நீங்கள் ஏன் என்னை தேடுறீங்க? நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது இல்லையா? எனக்கு தெரியாதா? அப்படியே விடுங்க, கர்த்தருக்குள்ளே விடுங்க. அப்படியே விடுங்கன்னா சும்மா விட சொல்ல. அவன் எங்கே போனாலும் எங்கே போனாலும் கேட்காதீங்க. எப்போ வந்தாலும் திருப்பி எப்போ வந்தான்னு கேட்காதீங்க. ஃபோன் பேசினா ஏன் ஃபோன் பேசினான்னு கேட்காதீங்க. அதை நான் சொல்லலை. நான் சொல்கிறது ஸ்பிரிச்சுவலி அவன் வளர விடுங்க. அவன் சில நேரத்தில் ஸ்பிரிச்சுவலி இன்ட்ரெஸ்டாக போகிறான், கொஞ்சம் படிப்பு ரெண்டாவது லெவலில் வருதுன்னா விடுங்க, பரவாயில்ல, ஸ்பிரிச்சுவலி வளரட்டும். கர்த்தர் அவனுக்கு வச்ச இடத்துக்கு அவன் போவான், கண்டிப்பாக போவான். அதை தடுக்க யாராலையும் முடியாது. நீங்கள் அதுக்கு உறுதுணையாக இருந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எதிர்காலம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் விசுவாசிக்கிறேன். அப்படித்தான் எங்களுடைய எதிர்காலங்கள்லாம் கர்த்தர் கரத்தில் தான் இருந்துச்சு. என்ன ஆகும்னே எங்களுக்கு தெரியாது. நான்லாம் ஒரு நாள் ரோட்டில் நின்று ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவரே நான்லாம் என்ன ஆகும் எதிர்காலத்தில், எனக்கு சரியாக படிப்பும் வரல, நான் என்னவாய் முடிவேன்? ஆண்டவர் அன்றைக்கி எனக்கு உறுதி பண்ணார், உன்னுடைய காலங்கள் என்னுடைய கரத்தில் இருக்கிறது. இன்றைக்கி வரைக்கும் ஆண்டவர் கொண்டாந்து நிறுத்திட்டார். சிலர் சொல்லுவாங்க, ஏதோ உனக்கு ஒரு வாய்ப்பு இப்படி கிடச்சிருச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். Everybody have the unique plan ஆண்டவர்கிட்ட இருக்குது. நம்ம எப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் கைரேகை இருக்குதோ அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கார், உங்கள் பிள்ளைக்கும் வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக பிள்ளைகள் நிற்கிறதுக்கு மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.